வணக்கம். முதுகு வலியை விரட்டும் உணவுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஐடி துறையில் வேலை செய்யும் பலர் இருக்கையில் அதிக நேரம் அமர்ந்திருப்பதுடன் முதுகு வலியை உணர்கின்றனர். இதை ஆரம்பத்திலே கவனிப்பது நல்லது. மேலும் இயல்பான உணவு வகைகளை உட்கொள்வதன் மூலமாகவே ஆரம்ப கால முதுகு வலியை விரட்டலாம். கால்சியம் குறைபாடு எலும்பு வலி, தசை பிடிப்பு, தசை இறுக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தும். கால்சியம் மற்றும் வைட்டமின் டி ஆகியவை உயிரணுக்களுக்கு எரிபொருளாக உதவுவதோடு முதுகு வலிக்கு சிறந்த மருந்தாகவும் செயல்படும். எனவே பால், தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி போன்ற பால் பொருட்களையும் உணவு பழக்கத்தில் அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். திணை, உளுந்தம்பருப்பு, பீன்ஸ், எள் போன்றவை புரதச்சத்து நிறைந்தவை மற்றும் இரும்புச்சத்து, தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்தவை. அவை முதுகு வலி மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸுக்கு நிவாரணம் அளிப்பது மட்டுமல்லாமல் சேதமடைந்த திசுக்களை சரி செய்து விரைவாக குணமடைய உதவுகின்றது. மேலும் வைட்டமின் சி மற்றும் பி டுவெல் நிறைந்த காய்கறிகளான கத்தரிக்காய், முருங்கைக்காய், கீரை, பிரக்கோலி போன்றவற்றால் முதுகெலும்புகள் வலுப்பெறுகின்றது. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கவும் மற்றும் சேதமடைந்த செல்களை சீரமைக்கவும் உதவுகின்றது. நன்றி.